சென்னையில் சூறைக்காற்றுடன் பெய்து வரும் கனமழையால் விமான நிலையத்தில் விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்து வருகின்றன. தொடர்பான விரிவான விவரங்களை செய்தியாளர் கசாலி வழங்க கேட்போம். கசாலி, வணக்கம். இந்த மழையால் விமான சேவை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது கசாலி? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இரவு ஒன்பது மணி முதல் பலத்த மழை பெய்து வருகிறது. சூறைக்காற்றுடன் இடிமின்னலுடன் மழை பெய்து வருவதால் சென்னை விமான நிலையங்களில் விமான சேவைகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. Bhubaneswar, Kozhikode, Madurai, Vijayawada, Hong Kong, Malaysia, Bangkok ஆகிய நகரங்களிலிருந்து சென்னைக்கு வந்த ஏழு விமானங்கள் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றினால் உடனடியாக தரையிறங்காமல் நீண்ட நேரமாக வானில் வட்டமடித்தன. சுமார் நாற்பது நிமிடங்களிலிருந்து ஒரு மணி நேரம் வரை விமானங்கள் வட்டமடித்தது. பின்னர் மழையின் சற்று தணி தணிந்ததும் அந்த விமானங்கள் தரையிறங்க அனுமதிக்கப்பட்டன. அதேபோல் திருச்சியிலிருந்து சென்னைக்கு வந்த விமானத்தில் விமானம் சென்னையில் தரையிறங்க முடியாததால் அந்த விமானம் பெங்களூருக்கு திருப்பி விடப்பட்டது. அதேபோல் சென்னையிலிருந்து Kochi, Kovai, Jaipur, Abu Dhabi, Dubai, Hyderabad, Malaysia, Kannur உட்பட பன்னெண்டு நகரங்களுக்கு செல்ல வேண்டிய விமானங்களும் தாமதமாக புறப்பட்டு செல்லும் என்றும் அறிவிக்கப்பட்டு இருக்கின்றன. மேலும் மழை மற்றும் சூறைக்காற்றின் காரணமாக சென்னை விமானங்களில் விமான சேவை பெருமளவில் பாதிப்பில் இருந்தாலும் இடி மின்னல் மற்றும் காரணங்களாக விமானங்கள் தரையிறங்குவதில் தாமதம் ஏற்பட்டதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்தனர்.
விவரங்களுக்கு நன்றி கசாலி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.